Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம சவுந்தரபாண்டி வந்து பாத்திர கடைக்காரங்க ஓனர் இருக்காங்களே, அவங்கள வந்து கூப்பிடுறாங்க. அவங்க வந்துடுறாங்க. என்னையா செய்யணும்? எனக்கு முதல்ல நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். வழக்கறிஞரை போய் பார்க்க சொன்னேனே, பார்த்தீங்களா? அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் என்னோடய ஐடியாவை சொல்கிறேன்னு சொல்லி சவுந்தரபாண்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. சனியன் வந்து உங்களுக்கு எதிராக வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அவங்க இல்லைன்னா மட்டும் ஈஸியாக வந்து உங்களை வெளியில் கொண்டு வந்துடலாம். ஆனால் அவங்க தான் இருக்காங்களே, உங்களுக்கு எதிராக வந்து சனின்னு இருக்கிற வரைக்கும் உங்களால் கண்டிப்பாக வந்து வெளியே வர வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பாத்திர கடைக்காரங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சரி என்ன பண்ணலாம் ஐயா, பத்திரமா அமுச்சு வச்சிடுறேன். இல்லையா, அவன் ரொம்ப விஸ்வாசியான ஆள், எனக்கு கீழே வந்து நான் என்ன சொன்னாலும் கேட்பான், கண்மூடித்தனமாக நம்பிக்கையை வந்து வச்சிட்டு இருப்பான். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அவனை கண்டிப்பாக வந்து என்னாலலாம் அனுப்பிச்சி வைக்கலாம் முடியாது, அவன் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நான் என்னையா பண்ணலாம்? அவனை வேணா பேசாமல் வந்து உன் இடத்துல வந்து வச்சிரு பத்திரமா, இந்த விஷயம் வந்து யாருக்குமே தெரியக்கூடாது, அவன் இருந்து சாட்சி சொன்னால் மட்டும்தானே பிரச்சனை, அவன் எனக்கு தேவை, பார்த்துக்க, அவனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து வந்து சண்முகத்தோட நண்பன் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. உடனே Shanmugam bharani யை அவசரமாக வந்து சந்திச்சே ஆகணும், ஏன்னா அது பிரச்சனையெல்லாம் வேற ரூபத்தில் போயிட்டே இருக்கே, நம்ம எப்படி தான் இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்க போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி வேக வேகமாக ஓடி வராங்க. எனக்கு என்னன்னு தெரில, சவுந்தரபாண்டி ஏதோ ஒரு பயங்கரமாக திட்டம் போட்டு வச்சுருக்காங்க, ஏன்னா என்ன ஆச்சுன்னு சொல்லி நம்ம சண்முகம் பரணியும் கேட்குறாங்க. அதுவா பரணி, பாத்திர கடைக்காரங்க வந்து வந்திருந்தாங்க, நிச்சயம் வந்து நல்லதெல்லாம் பேசியிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து குடோனு அது மட்டும் காதில் வந்து விழுந்துருச்சு, குடோனில் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்களாம், நிச்சயம் ஏதோ ஒன்று குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுக்க போகிறாங்க, எதுக்காக வர வச்சிருக்காங்கன்னு தெரில, ஆனால் ரெண்டு மூணு திட்டத்தை வந்து அவங்க மூலியமாக தான் செயல்படுத்தணும்னு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதை பற்றின்னு கேட்டிங்களா? இல்லைம்மா, என்னால் எதை பற்றினுங்கிற விஷயத்த வந்து கேட்கவே முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, சரிண்ணே பார்த்துக்கலாம், நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சண்முகத்தோட நண்பன். சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் பாத்திர கடைக்காரங்க வந்து குடோனில் வந்து இருக்காங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சனியனை வந்து நம்ம பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடணும், ஐயா வந்து இப்படியெல்லாம் பண்ண சொல்லியே, கரெக்டு தான், விஸ்வாசி தான், அதுக்குன்னு நம்ம என்ன பண்ண முடியும், நிச்சயம் அந்த இடத்துல வந்து சனியன் இருக்கவே கூடாது, பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கை தட்டிக்கிட்டு மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம சண்முகமும் பரணியும் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னல்ல நீங்கள்லாம் இன்னமும் ஆட்டத்தில் வந்து இறங்கலேன்னு நினச்சேன், ஆனால் இந்த சண்முகம் இருக்கிற இடத்துல வந்து நீங்களாம் விளாண்டு பார்க்கணுன்னா முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இடத்துக்கு வந்து ஏன் குடோனில் இருபது பேர்கிட்ட இருக்காங்க, அப்படி இருக்கும்போது என்னையே வந்து அடிச்சிருவேன்னு சொல்றியா, என்னல்ல சொல்கிற சண்முகம்? இவர் என்னமோ ஒரு விஷயம் சொன்னார், எனக்கு காதில் விழுவவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, காதில் விழுவலையா, செஞ்சு காட்டிட வேண்டியதான்னு சொல்லி சண்முகம் வந்து கன்னத்திலே வந்து அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவர் வந்து கண்ணத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏல என்னையா அடிக்கிற? ஆமாம் உன்னை தான் அடிக்கிறேன், தேவையில்லாம் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து பண்ணாத, என்ன அடிச்சிட்டல்ல நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரை வந்து கூப்பிடுறாங்க. நீ அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் திருந்தவே மாட்டல்ல, நானும் எத்தனை பேர் தான் ஏன் அடிக்கிறது, எனக்கே கொஞ்சம் போர் அடிக்குது, இருந்தாலும் இந்த பிரச்சனையை நம்ம இப்படி தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும், இப்பயே வந்து எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்க, ரொம்ப நேரம் எடுத்துக்காத, நான் பக்கத்தில் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு கொடையை பிடிச்சிட்டு மாதம் வந்து நம்ம பரணி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எப்போதும் போல் டிஷும் டிஷும்னு அடித்து எல்லாரையும் வந்து தூக்கி எறிகிறாங்க. ஏய் இன்னொரு வாட்டி என் லைன்லேயும் எங்கள் வீட்டு லைன்லேயும் கிராஸ் ஆனன்னு வச்சுக்கேன், நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன். என்னமோ சொன்னீங்க, இந்த விஷயத்தில் வந்து தலையிட்டா என் குடும்பத்துக்கு பிரச்சனைன்னு, பார்த்துக்க, நான் சும்மா சும்மா பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் பையன் எங்கே இருக்கான்னு பார்த்தியா முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என் பையனுக்கு என்ன ஆச்சு பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு நக்கல் அடித்து சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஐயோ நம்ம ஐயாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா என்னடா அது கடைசியில் வந்து நம்ம பையனுக்கே வந்து ஆப்பு வச்சுட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஃபைட் சீனாக இருக்கட்டும்.